பாக்யா, இவ்வளோ லேட் ஆகுது, இன்னும் தூங்கலையா? காலையில வேற அவ்வளோ சீக்கிரமா எந்திரிக்கிறேன்னு அம்மா சொல்றாங்க. நைட்டும் இவ்வளோ லேட்டா வேலை பார்க்குறேன். உடம்பு என்னத்துக்காருது? அப்புறம் எப்பதான் தூங்குவ?
அப்பாவா இருந்தா பரவாயில்ல, 10 நிமிஷம் பிள்ளைங்களை கொஞ்சிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடலாம். பசங்களும் சரி, வீட்டுல இருக்கிற மத்தவங்களும் சரி, நல்ல அப்பான்னு சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. ஆனா அம்மாக்களுக்கு அந்த கொடுப்பனை இல்லையே. ஒண்ணு மாத்தி ஒண்ணு 1000 வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அப்படி செய்யலனா பொறுப்பில்லாதவ, அம்மாவா இருக்க லாய்க்கே இல்லாதவன்னு சொல்லுவாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் டைம் இருந்தா தான் தூங்கவே முடியும்.
பாக்யா, ப்ராப்பரா ரெஸ்ட் எடுக்காம இப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தா உடம்பு கெட்டு போயிடும். அதை ஞாபகம் வச்சுக்க.
இப்ப தண்ணி பிடிக்கிறதுக்காக தானே வந்தீங்க, தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டே இருங்க.
ஓகே,
தேவையில்லாத கான்வர்சேஷன்லாம் வேண்டாம்.
சாரி பாக்யா, நீ மேல கோவமா இருக்க, எனக்கு அது புரியுது. நான் செஞ்சதுக்கெல்லாம் சாரி கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I'm sorry. உன் பிசினஸ்லாம் கெடுக்க நினைச்ச பாரு, அதெல்லாம் எவ்வளவு பெரிய கோலத்தனம், கிரிமினல்த்தனம், அதெல்லாம் நான் நினைச்சிருக்கவே கூடாது. Sorry sorry பாக்யா. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அங்க நடந்த விஷயங்களால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்புறம் நான் என்ன பண்றேன் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம பைத்தியம் மாதிரி இருந்தேன். ஆனா என்ன இருந்தாலும் எதுவா இருந்தாலும் என்ன விட்டு கொடுத்துட்டாங்க ஐயா. என் அம்மா பெத்தோளே எனக்கு அப்பாவோட கடைசி சடங்கு செய்யக்கூடாதுன்னு சொன்னப்போ அப்படியே அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா எல்லாரும் முன்னாடி வச்சு நீ என் பையனே இல்லைன்னு சொன்னப்போ நான் அப்படியே ஆடி போயிட்டேன் பாக்கியா. ஏன் இடத்த நீ பிடிச்சிருவியோன்னு ஒரு பயத்துலதான் நான் எப்படியாவது எப்படியாவது தோக்கடிக்கணும், பழி வாங்கணும்னு நினைச்சேன். பாக்கியா, அப்பாவோட கடைசி ஆசையை அம்மா நிறைவேற்றி வச்சாங்க. அதுக்கு உண்மையில கோவப்பட்டது பெரிய தப்பு, அதுல எந்த வித நியாயமும் இல்ல. அப்போ ஒரு மாதிரி பைத்தியமா இருந்துச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அன்னைக்கு பீச்ல இனியா இதெல்லாம் சுட்டி காமிச்சப்போ, இதெல்லாம் என் கண்ணு முன்னாடி நிக்க வச்சப்போ, அப்ப எனக்கு புரிஞ்சது நான் எவ்வளவு கொடுமையானவன், நான் எவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன், எவ்வளவு மோசமானவன்னு நம்ம பொண்ணு மூலமா தான் எனக்கு தெரிஞ்சது. நான் என்னை பத்தி மட்டும் யோசிச்சு உங்க எல்லாரையும் ஒரேடியா விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனப்போ என் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, என் அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, செழியன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, மத்தவங்களாம் கூட விடு, ஆனா இவங்கெல்லாம் பாத்துக்க நீ எவ்வளவு, நீ ஒருத்தியா நின்னு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப, அதெல்லாம் இனியா சொல்லும் போதுதான் எனக்கு புரிஞ்சுது. என் முகத்தை பார்த்து இனியா, சரி நீங்க எவ்வளவு எவ்வளவு செல்ஃபிஷா பிஹேவ் பண்ணிருக்கீங்க, உங்களை பத்தி மட்டும் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு என்ன கேட்டா, என் ஒருத்தனாலதான் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட சந்தோஷமும் நிம்மதியும் குறைஞ்சு போச்சுன்னு அவ சொன்னப்போ எனக்கு அப்படியே அப்படியே செத்து போயிடலாம்னு தோணுச்சு. சுக்கு நூறா உடஞ்சு போயிட்டேன். அப்பாவோட படத்திறப்பு விழால மேடல நின்னு மைக்க புடிச்சு நான் தான் பெஸ்ட் அப்பா பெஸ்ட் அப்பான்னு அப்படியே மார் தட்டினேன். ஆனா நீங்க ஒரு பெஸ்ட் அப்பா இல்ல, ஒரு மட்டமான அப்பான்னு நீ சொன்ன பாத்தியா, அப்ப எனக்கு புரியல. அப்ப உன் மேல கோவப்பட்டேன். ஆனா பாக்கியா, நீ சொன்னதுதான் கரெக்ட். எனக்கு தெரியுது நான் ஒரு மட்டமான மனுஷன். எப்போ எப்போ இனியா சொன்னாலும் அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் ஒரு நல்ல அப்பா இல்ல, அப்படியே அப்பா மட்டும் இல்ல, நான் ஒரு நல்ல மனுஷனே இல்ல.
நிறைய தப்பு பண்ணிட்டேன் பாக்கியா. எவ்வளவோ சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணிருக்கேன். ஆனா அத எதையுமே அதெல்லாம் மனசுல வச்சுக்காம ஃபோன் பண்ண உடனே வந்து என்ன காப்பாத்துற பாரு, என் உயிரை காப்பாத்துற பாரு. சத்தியமா சொல்றேன் Bhagya, you are really great. நீ ரொம்ப நல்லவ. இந்த உலகத்துல உன் அளவுக்கு யாராவது நல்லவங்க இருப்பாங்களாங்கிறது சந்தேகம் தான். பாக்கியா, ஒரு நல்ல மனசுக்கு.
என் வேலை முடிஞ்சிச்சு, நான் தூங்க போறேன். நீங்க லைட் ஆஃப் பண்றீங்களா இல்ல நான் ஆஃப் பண்ணவா? சொல்லுங்க, நீங்க ஆஃப் பண்றீங்களா இல்ல நான் ஆஃப் பண்ணவா?
நான் பண்றேன், நான் பண்றேன். நீ போ, நீ போய் தூங்கு Bhagya. Good night, good night Bhagya.
தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சு கொள்ள மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.